வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்த மாதிரியான பொருள், அந்த மாற்றப்பட்ட பொருளால் 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் சிவன்மலை ஆண்டவன் கோவில் அமைந்திருக்கிறது. போல சிவன்மலையில் உள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றவை என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் நாட்டின் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி தற்பொழுது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்த மாதிரியான பொருள் என்றால், பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருகிறது. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்களால் என்ன மாதிரியான பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. புத்தி சாதுரித்தால் புகழையும் செல்வத்தையும் பெறும் மேச ராசிக்காரர்களே, எண்ணிய காரியங்களை திறமையாக செய்து முடிப்பீர்கள். அது மட்டுமில்லாமல் பணவரவு இருக்கும். அதே போல் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். அதே போல் பயணம் செய்ய வேண்டிய நேரமாகவும் இருக்கும். சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரில் செய்ய வேண்டி இருக்கும் என்றும் சொல்லலாம். நேரத்தில் சொத்துக்கள் மீது அதிக கவனம் தேவைப்படுகிறது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்வது ரொம்பவே நல்லதாகும். பழைய பாக்கிகள் வசூல் ஆவதில் தாமதமாக இருந்தாலும் கூட பணம் வந்து சேர்ந்துவிடும் என்றும் சொல்லலாம். பல உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. வேலை தொடர்பாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய ரிஷபராசிக்காரர்களே, உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் விருந்து போக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் தந்தை மூலம் உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அது மட்டுமில்லை, பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். வகையில் பார்த்தோம்னா ஒற்றுமை கொஞ்சம் குறையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் முழு கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. எதிர்பார்க்காத நேரத்தில் பணவரவு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்களின்றி எந்த ஒரு செயலையும் செய்து முடிப்பீர்கள். பணி தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே ஆன ஒற்றுமை அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது.
இல்லாமல் குடும்பத்தோடு புண்ணிய திருத்தலங்களுக்கு செல்வது ரொம்பவே நல்லது. பெண்கள் எதிலையும் தயக்கமோ பயமோ இல்லாமல் எதையுமே எதிர்கொண்டு ஈடுபட்டு செயல்படுவீர்கள். எளிதில் யாருடனும் நண்பராகும் திறமை பெற்ற மிதுன ராசிக்காரர்களே, நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலை நீங்கும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாக கிடைக்கும். அது மட்டும் வீண் அலைச்சல் செலவும் ஏற்படலாம். பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையானது மாறும் வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் காலதாமதமாக முடியும் வாய்ப்பும் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. மேலதிகாரிகளிடமும் சக பணியாளர்களிடமும் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. போல குடும்பத்தில் அமைதி நிலவிட குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும் ரொம்பவே நல்லது. இல்லாமல் வழக்குகளை தள்ளி போடுவதும் பேசி தீர்த்து கொள்வதும் நல்லது. ஆயுதம் மற்றும் தீ ஆகியவற்றில் கவனம் தேவை. வெளிக்காட்டாமல் எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் காணப்படும் கடகராசிக்காரர்களே, கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகமாக நடைபெறும் காலமாக அமைந்திருக்கிறது. எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். அது மட்டுமில்லாமல் வாக்கு நாணயம் உண்டாகும். போல அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருப்பது ரொம்பவே நல்லதாகும். தொழில் வியாபாரத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலனும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் வியாபாரத்தை பற்றிய விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. தேவையான பணம் தக்க நேரத்தில் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக எதையும் செய்வது ரொம்பவே நல்லது. வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை அதிகமாகவே இருக்கக்கூடும். உங்களுக்கு துணிச்சலாகவும் திறமையுடனும் செய்து முடிக்கும் சிம்மராசிக்காரர்களே, துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி பெறும் சிம்மராசிக்காரர்களே, வீண் அலைச்சல், காரியத்தடை ஆகியவை நீங்கும். அது மட்டுமில்லாமல் சுக்கிரனால் தடை நீங்கிய காரியங்கள் அனைத்தும் நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட முயற்சி கைகூடி வரும் நேரமாக அமைந்திருக்கிறது. தேவையான வசதிகள் உண்டாகும். பணவரத்தை எதிர்பார்த்தபடி இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடும். உடல் சோர்வும் மனக்குழப்பம் நீங்கி செலவு கட்டுக்குள் இருக்கும். நாணயம் தவறாமல் உண்மைக்காக பாடுபடும் குணம் உடைய கன்னிராசிக்காரர்களே, சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகமாக கூடி வரும். அது மட்டுமில்லாமல் மனதில் புதிய திட்டங்கள் உருவாகும். அதே போல புதிய தொடர்புகளால் நன்மைகள் உண்டாகும். வீண் பகை, மன சஞ்சலம், தேவையற்ற செலவு ஆகியன நீங்கிவிடும்.
வியாபாரம் தொழில் மூலம் உண்டாகும் செலவுகள் குறையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். ஆனால் அவர்களிடம் திறமையாக பேசி தக்க வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. வீண் விவாதத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. நடக்காது என்று எதையும் நினைக்காமல் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று துடிப்புடைய துலாம் ராசிக்காரர்களே, சுப காரியங்களில் இருந்து வந்த தடங்கள் அனைத்தும் நீங்கும். இல்லாமல் கிரகங்களின் சஞ்சாரத்தால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்பவே நல்லது. மனம் நிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டேதான் இருக்கும். அது மட்டும் இல்லை, புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்பவே நல்லது. ராசியை பார்க்கும் தானாதிபதி செவ்வாயால் பணவரத்து அதிகரிக்கக்கூடும். உடல் ஆரோக்கியத்திலும் வாய்ப்பும் இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். மற்றவர்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ப போல் நடந்து கொண்டு காரியம் சாதிக்கும் திறமை உடைய விருச்சிக ராசிக்காரர்களே, சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலையிலும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கக்கூடும். உங்களுடைய பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வார். அது மட்டுமில்லை, நண்பர்கள் மூலமாகவும் புதிய வசதிகள் கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. போல தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். பூமி மூலம் லாபம் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல சகோதரர்களால் நன்மைகளும் கிடைக்கும். சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் இருக்கும் தனுசு ராசிக்காரர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் மனதுக்கு திருப்தி அளிக்கும் விதத்தில் நடந்து முடியும் நேரமாக அமைந்திருக்கிறது. கடன் சுமை குறையும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நீங்கிவிடும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்பவே நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்கு பாடுபட வேண்டியிருக்கும். போல தொழில் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இல்லாமல் போட்டிகள் குறையும். அதே போல கடன் தொல்லைகள் குறையும் வாய்ப்பு இருக்கிறது. வாழ்க்கை துணையோட ஆலோசனை உங்களது முன்னேற்றத்திற்கு உதவும் நேரமாக அமைந்திருக்கிறது. பொது காரியங்களில் விருப்பமுள்ள மகர ராசிக்காரர்களே, நீங்கள் திறமைசாலியாகவும் புத்திசாலியாகவும் இருக்கக்கூடியவர்கள். இனிமையான பேச்சின் மூலமாக பலரது உதவிகள் கிடைக்கச் செய்வீர்கள். அது மட்டுமில்லை, சுக்கிரன் சஞ்சாரத்தால் சேரும் வாய்ப்புகளும் இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் குறையும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடையானது நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கக்கூடும். இருந்த பழைய பாக்கிகள் வசூல் ஆகும் நேரமாகவும் அமைந்திருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. ஒரு காரியத்திலும் தீவிரமாக ஆலோசித்து அதில் ஈடுபடும் குணமுடைய கும்பராசிக்காரர்களே, எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றியில்தான் அமையும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சுக்கிரன் சஞ்சாரம் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தும். அதே போல திறமையும் வெளிப்படும். பல வகையில் முன்னேற்றம் உண்டாகும். செவ்வாய் சஞ்சரிப்பதால் சொத்து தொடர்பான விஷயங்களில் இழுபறி நிலை காணப்படும். அது மட்டுமில்லாமல் இடமாற்றம் உண்டாகும். சுப செலவுகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படலாம். இருப்பவர்களுக்கு பயண செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு எதிர்பாராத விதத்தில் பதவி உயர்வும் கூட கிடைக்கலாம். இடமாற்றம் தாமதப்படலாம். நீதி, நேர்மை, உண்மை என்று எப்பொழுதுமே பாடுபடுவீர்கள். போல தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும் நாளாக அமைந்திருக்கிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.